Hi hello friends, welcome to Vini Saju cooking channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஒரு ஸ்வீட்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த ஸ்வீட் வந்து நம்ம மைசூர் பாக்கு அந்த டேஸ்ட்டில் தான் இருக்கும். ஆனால் இது கொஞ்சம் வித்தியாசமான ஸ்வீட் தான். வாங்க அந்த ஸ்வீட் எப்படி செஞ்சுருக்கேன்னு சொல்லி பார்க்கலாம். இந்த ஸ்வீட் செய்கிறதுக்காக ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அந்த பவுலில் ஒரு கப் கடலை மாவு, கடலை மாவு எடுத்து அதே கப்பில் ஒரு கப் சாதா நார்மல் ஆயில் தான் எடுத்திருக்கேன். இது தேங்காய் எண்ணெயோ இல்லை வேறு கடலை எண்ணெயோ எதுவும் சேர்க்க வேண்டாம், அது ஃபுல்லாக ஃப்ளேவர் இருக்கும். இது வந்து சாதா குக்கிங் ஆயில் தான் சேர்த்து ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்கலாம். அப்புறமா இன்னொரு கடாயில் நம்ம எந்த கப்பில் கடலை மாவு எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப் சுகர் எடுத்திருக்கேன். அப்புறமா முக்கால் கப்புக்கு தண்ணி சேர்த்து நல்லா நமக்கு பாகு கிடைக்கணும். அதுக்காக ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி பாகு காய்ச்சி எடுக்கலாம். சுகர் நல்லா கரைஞ்சி நமக்கு வந்து ஒரு கம்பி பதம் வந்தால் போதும். நல்லா கொதிச்சிடுச்சு. கொதித்து ஒரு கம்பி பதம் வந்ததுக்கு அப்புறமா நம்ம கலந்து வச்சுருக்கிற கடலை மாவையும் எண்ணெயும் அதில் சேர்த்து கை விடாமல் கலந்துக்கிட்டே இருக்கணும். கடலை மாவு கூட நம்ம எண்ணெய் சேர்த்துருக்கனால கடாயில் ஒட்டாது. நம்ம இந்த ஸ்வீட்டில் கொஞ்சம் கூட நெய் சேர்க்கலை, நார்மலாக குக்கிங் ஆயிலை வச்சு தான் நம்ம செஞ்சிட்ருக்கோம். கடலை மாவு நமக்கு எப்படி வெந்திருக்குன்னு தெரியும்னா, அந்த சட்டியில் அங்கே பாருங்கள், அடியில் கலர் அழகாக வெந்து லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வந்துகிட்டே இருக்கும். இப்போது ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதை வந்து ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். நான் இன்றைக்கி குறைவான குவான்டிட்டியில் தான் செஞ்சுருக்கேன். மொத்தமே இதோட அளவு வந்து கடலை மாவு நூறு கிராம் தான் எடுத்திருக்கேன். ஒரு பிளேட்டில் லைட்டாக நெய் இல்லைன்னா ஆயில் த தடவிட்டு அதை இந்த ஸ்வீட்டை அதில் மாற்றிடலாம். மாற்றி அது நல்லா செட் ஆகட்டும். செட் ஆனால் தான் நமக்கு பீஸ் மாதிரி போட முடியும். எப்படியும் அது செட் ஆகிறதுக்கு டூ ஹவர்ஸ் தான் ஆகும். அதை அப்படியே வச்சிடலாம், செட் ஆகட்டும். இப்போது சூப்பராக செட் ஆகிடுச்சி. இனி நம்ம இதை கட் பண்ண வேண்டியதுதான். நல்லா செட் ஆகிடுச்சி ஸ்வீட்டு. நீங்கள் இந்த ஸ்வீட் ரெசிபியை மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அப்படியே நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.